வணக்கம் நண்பாஸ் நண்பீஸ், இது உங்கள் Guruji 360லேருந்து. நிறைய பேர் நம்ம லாஸ்ட்டாக டிவிகே மாநாடு லொக்கேஷன் போட்ட வீடியோவுக்கு பெரிய ஆதரவு கொடுத்துருந்தீங்க, அதற்கு நன்றி. நாம் திரும்ப இன்னொரு லொக்கேஷன்லேருந்து மாநாடுக்கு போகிறதுக்கு வீடியோ போட போகிறோம். நம்ம இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ண இடம் தான் தூத்துக்குடி ஜங்ஷன். அதாவது பார்த்திங்கன்னா யார் வந்தாலும் இங்கே தான் சந்திச்சாகணும். அதாவது மாட்டுத்தாவணிலேருந்து வர்றவங்க, பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர்றவங்க, திருமங்கலம் விருதுநகர்லேருந்து வர்றவங்க இந்த ஜங்ஷன்லேருந்து தான் வந்தாகணும். அதனால தான் எல்லோரும் வந்து சேர்கிற இடத்துலேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த ஜங்ஷன் தூத்துக்குடி ஜங்ஷன்லேருந்து ஹைவே ஜங்ஷன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணால் மொதல் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா வளையங்குளம் வரும். வளையங்குளத்துக்கு அடுத்து எலியார்பத்தி, எலியார்பத்திக்கு அடுத்து எலியார்பத்தி டோல்கேட்டு, அந்த டோல்கேட்டுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா பாரப்பத்தி. பாரப்பத்தியிலேருந்து 1 கிலோமீட்டருக்குள்ளேயே டிவிகே மதுரை மாநாடோட திடல் வந்துடும். வாங்க நம்ம இப்போ போகலாம். வளையங்குளம் தாண்டிட்டோம். வளையங்குளம் தாண்டிட்டோம்னா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எலியார்பத்தி. நீங்கள் பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தாலும் இல்லை மாட்டுத்தாவணியில் அருப்புக்கோட்டை பஸ்ஸில் வந்தாலும் இந்த இப்போ நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ண ஜங்ஷன் வெளியே தான் வந்தாகணும். அதனால் இந்த வீடியோ ரொம்ப மெயினான வீடியோ, பார்த்துக்குங்க. நீங்கள் எந்த ரூட்டில் வந்தாலும் இந்த ஜங்ஷன் வந்து தான் டிவிகே மாநாடுக்கு போக முடியும். நீங்கள் பெரியாரில் 76ஆம் நம்பர் பஸ்ஸில் ஏறினீங்கன்னா, காரியாபட்டி பஸ்ஸில் ஏறினீங்கன்னா பாரப்பத்தி அப்படின்ற ஸ்டாப்பில் இறங்கணும். இதுதான் எலியார்பத்தி. இப்போ நம்ம வரையில் ரூட் சொன்னேன், அந்த எலியார்பத்தி பஸ் ஸ்டாப்பு இதுதான். இந்த எலியார்பத்தி தாண்டி அடுத்து போவோம், ரூட் சொல்கிறேன், அடுத்து கண்டினியூ பண்ணுவோம். அருப்புக்கோட்டை பஸ்ஸில் நீங்கள் ஏறினீங்கன்னா டோல்கேட் வரும். இதுக்கு அடுத்து இப்போ பார்த்திங்கன்னா ஒரு டோல்கேட் வரும், அந்த டோல்கேட்டில் இறங்கணும். இல்லைன்னா அதுக்கு அடுத்து பாரப்பத்தியில் நிற்காது. பாரப்பத்திக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆவியூர்னு ஒரு ஊர் இருக்கும், அங்கே தான் நிற்கும். அதனால் நீங்கள் மாட்டுத்தாவணிலேருந்து வந்தீங்கன்னா இந்த டோல்கேட்டில் இறங்கணும், அல்லது ஆவியூர்னு ஒரு இடத்துல இறங்கி நீங்கள் ரிவர்ஸில் வர்ற மாதிரி இருக்கும். அதனால் மோஸ்ட்லி நீங்கள் வந்து டிவிக்கே நடக்கிற மாநாடுக்கு அங்கனே இறங்கணும்னா நீங்கள் பெரியார் பஸ் ஸ்டாண்டு வந்து 76 காரியாபட்டி பஸ்ஸில் ஏறிடுங்க. பஸ் நம்பர் 76இல் ஏறி காரியாபட்டியில் ஏறிட்டிங்கன்னா அந்த பஸ்ஸும் இப்போ நம்ம போகிற ரூட்டில் தான் வரும். இந்த ரூட் பார்த்துக்கோங்க. இது வந்து எலியார்பத்தி டோல்கேட்டு இப்போ கிராஸ் பண்ணிட்டோம். அடுத்து வர போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழைய வீடியோ போன லொக்கேஷன் வீடியோ பார்த்துருப்பீங்க, பாரப்பத்தி. அந்த பாரப்பத்திலே தான் வந்து நிற்க போகிறோம். இந்த பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் உங்களை 76ஆம் நம்பர் வர சொன்னேன் உங்களை, அந்த பஸ்ஸில் ஏறினீங்கன்னா பாரப்பத்தின்னு பஸ் ஸ்டாப் கேட்டு அந்த பஸ் ஸ்டாப்லேயே இறங்கிட்டிங்கன்னா வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். இதுதான் அந்த பாரப்பத்தி. பாரப்பத்தி பஸ் ஸ்டாப் இப்போ லெஃப்ட்டில் காமிக்கிறோம், அதான் பஸ் ஸ்டாப்பு. இங்கே இறங்கிட்டிங்கன்னா இங்கேருந்து 1 கிலோமீட்டருக்குள்ளே தான் டிவிகே மாநாடு நடக்கிற மைதானம் வரப்போகுது. இந்த கோயில் லேண்ட்மார்க் பார்த்துக்குங்க. ரைட் சைடு டோல்கேட் தாண்டினோடனையும் இந்த கோயில் கோபுரத்தை லேண்ட்மார்க் பார்த்துக்குங்க. லெஃப்ட்டில் பஸ் ஸ்டாப் இருக்கும். முன்னாடியே போர்டும் வந்துருச்சு பார்த்தீங்க, பாரப்பத்தின்னு போர்டு வந்துச்சு. இதான் பஸ் ஸ்டாப்பு. லோக்கல் பஸ்ஸில் வந்தீங்கன்னா இதான் பஸ் ஸ்டாப்பு. இங்கே இறங்கிடணும். நம்ம லாஸ்ட் வீடியோ இப்போ தெரியும் நினைக்கிறேன் எல்லாத்துக்கும் லொக்கேஷன். இங்கேருந்து தான் நம்ம லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தோம்.
இதுக்கடுத்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டருக்குள்ளேயே ரைட்டில் கொடியாக போட்டிருப்பாங்க. ஸ்டார் லூத்தர் சம்திங் ஏதோ ஒரு பேர் வரும். அதாவது ஒரு லேண்டு விற்கிறவங்க, இந்த லேண்டு விற்கிறவங்க கொடியாக கலர் கலர் கொடியாக போட்டிருப்பாங்க. இதுக்கு எதிர்த்தாப்புல அப்படியே பாதை லெஃப்டில் திரும்பும். இதுதான் டிவிகே மாநாடு நடக்கிற இடம். இது வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி ஹைவே, தூத்துக்குடி ஹைவே மெயின்லேயே பக்கத்துலேயே வாங்கி போட்டிருக்காங்க. தூத்துக்குடி, திருச்செந்தூர் மற்ற ரூட்டில் இருந்து வர்றவங்க எதிர்த்தாப்புல வந்து இந்த பாரப்பத்தி வந்து யூட்டர்ன் அடித்து திருப்பி இப்படி வரணும். மற்ற ஊர்கள் சென்னை, திருச்சி, திண்டுக்கல் மற்ற ஊரில் இருந்து வர்றவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ண இடத்துல வெளியே வந்து தான் இந்த மாநாடுக்கு வர முடியும். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இனிஷியலாக பார்த்தீங்கன்னா 300 ஏக்கர்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 200 ஏக்கர் சேர்த்து பேசியிருக்கதா சொன்னாங்க. 330 + 200 530 ஏக்கரு. நம்ம லாஸ்ட் வீக் வீடியோ பார்த்துருந்தீங்க. அடிக்கல் நாட்டின அன்னைக்கு நம்ம வீடியோ எடுத்து போட்டிருந்தோம் இதே வீடியோ லொக்கேஷன் வீடியோவை. அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முள், கொஞ்சம் செடிகள் நிறையா இருந்துச்சு. அந்த பந்தக்கால் நட்ட இடம் மட்டும் கொஞ்சம் க்ளீனாக இருந்துச்சு. ஆனால் ஒரு 7 நாள் கழித்து, கரெக்டாக ஒரு வாரம் கழித்து வந்து பார்க்கையில அந்த இடம் தானா இந்த இடம் அப்படின்ற லெவலுக்கு பக்காவாக க்ளீனிங், பக்காவாக புல்ட்ரௌசர் வச்சு பக்கா க்ளீனிங் பண்ணி வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம போகிறது என்ட்ரன்ஸ் பாதை தான். இன்னும் நம்ம அடுத்து கிளாஸ் பண்ணையில் பாருங்கள் இடம் எப்போ இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்கன்னா கிரவுண்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிரிக்கெட் கிரவுண்டு மாதிரி ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுற மாதிரி பக்காவாக ரெடி பண்ணிட்டாங்க. இங்கெல்லாம் செடி இப்போ போன வாரம் வீடியோ நீங்களே கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருந்துச்சுன்னு. பக்காவாக க்ளீன் பண்ணிட்டாங்க. க்ளீனிங் ஒர்க்கு போய்கிட்டு இருக்குது. இங்கே வந்திருந்தவங்களோட கருத்து கணிப்பும் கேட்டிருப்பீங்க. மயிலாடுதுறை நிறைய நிறைய ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா டெய்லி காலையில், நாங்கள் ஈவினிங் தான் வர்றோம். இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி இப்போதைக்கு மாநாடு நடக்கிற வரைக்கும் இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி ஆயிரும்னு நினைக்கிறேன். எல்லாருமே டிவிகே தொண்டர்கள், விஜய் ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த லொக்கேஷனுக்கு வந்து வந்து இந்த பிளேஸ் எப்படி இருக்குது, எப்படி வரணும், ஒரு முன்னோட்டம் மாதிரி. அதாவது மாநாடுக்கு நம்ம அன்னைக்கு வரையில் வந்து திக்குமுக்காடி வரக்கூடாது அப்படின்றதுக்காண்டி ஒரு ட்ரையல் பேசிஸ் மாதிரி எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த வேலைகள் எப்படி நடந்துகிட்ருக்குன்னு கண்காணிக்கிறதுக்கு நிறைய அந்த பொறுப்பில் இருக்கவங்க, கட்சி பொறுப்பில் இருக்கவங்க வந்து பார்த்துட்டு போய்கிட்டு தான் இருக்காங்க. அந்த கருத்து கணிப்பு வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே நேற்று போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து என்ன ஒர்க் நடந்ததுன்னா, நம்ம அந்த போர்டுக்கிட்ட அடிக்கல் நாட்டின போர்டுக்கிட்ட நம்ம லாஸ்ட்டு காமிச்சிருந்தோம். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா ஒர்க் போய்கிட்டு இருக்குது. அது என்ன மாதிரி ஒர்க்குன்னு தெரியல எங்களுக்கு. ஸ்டேஜ் ஒர்க் போகிற மாதிரி தான் எங்களுக்கு தோணுது. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு, கிரில் நிறையா வச்சுருந்தாங்க. கிரில் கேட்டு அந்த மாதிரி தடுப்பு நிறையா வச்சுருந்தாங்க. அதெல்லாம் போட பார்க்கையில வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அது ஸ்டேஜ் ஒர்க்கு தான் அங்கே போகும்னு நினைக்கிறேன். சரியாக தெரியலை. நாங்கள் வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பக்கத்தில் போனோம். அவங்க வந்து அந்த வீடியோ அங்கே கன்ஸ்ட்ரக்ஷனில் இருந்தவங்க வந்து இங்கே வந்து பர்மிஷன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஒர்க்கு இப்போ தான் போய்கிட்டு இருக்குது. அது வந்தாலும் இங்கே இப்போ வித்தவுட் பர்மிஷன் எடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, பெர்மிஷன் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டோம். போயிட்டு ஆனால் அதை ஃபுல் கவரேஜ் எடுத்துட்டோம். கீழேருந்து இல்லை, மேலேருந்து. மேலேருந்து எப்படின்னு பார்க்குறீங்களா? ட்ரோன் ஷாட் வீடியோ நம்ம டிவிகே நண்பர்களுக்காண்டி ட்ரோன் ஷாட் வீடியோ இந்த கிரவுண்டு தற்போது எப்படி இருக்குன்னு பிரத்யேகமாக எடுத்திருக்கோம். நம்ம எடுத்த இதுவரை எடுத்த வீடியோகளுக்கு ஆதரவு தெரிவித்த அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோக்கும் ஆதரவு கொடுங்க. அடுத்து ட்ரோன் ஷாட் வீடியோ நம்ம சேனலில் வரப்போகுது, அதற்கும் ஆதரவு கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் குரு.